ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச சின்ன சின்ன கம்பல் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம், எத்தனை செட்டு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ முதல்ல ரொம்ப சின்னதுலேருந்து வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ என்கிட்ட எதுவுமே இல்லை, இப்போ தான் வந்து சேமிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்றவங்க ஜீரோ சேலஞ்ச் வந்து பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதே மாதிரி நீங்களும் வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ ஏற்கனவே இந்த மாதிரி நான் சின்ன சின்ன நகையெல்லாம் வந்து பார்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் ஏன் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து புதுசாக வந்து ஆட் ஆயிருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கும். ஸோ யாருன்னா வந்து புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோஸு. இப்போ ஏன்னா நான் வந்து ஒரு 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 கம்பல் வந்து ஒரு ஒரு ரீசனில் சேமித்து வச்சு தான் நான் வந்து வாங்கியிருப்பேன். அதனால தான் வந்து உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பாலு, சின்ன கல், அதுக்கப்புறமா வந்து ரெண்டு லீஃப் மாதிரி இருக்குது, நல்லா தான் இருக்குது. இது வந்து தம்பிக்கு வந்து காது குத்துறப்ப போட்டது. ஸோ அம்மா வீட்டிலேருந்து அதே மாதிரி இது தம்பிக்கு வந்து போட்டாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் கூட ஆயிருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாப்பாவோடது. இந்த ஜிமிக்கி வந்து பாப்பாவோடது. ஜிமிக்கி சின்னதாக இருக்குது பாருங்க. இதான் வந்து பாப்பாவுக்கு வந்து போட்டாங்க, சரிங்களா? ஸோ க்யூட்டாக இருக்கும். அவளும் வந்து எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் வந்து நான் வந்து யூஸ் பண்ணாமே வந்து இருக்கேன், சரிங்களா? அடுத்தது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜுவல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொங்கலுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து காசு கொடுத்துருந்தாரு. ஸோ ட்ரெஸ்ஸு வந்து நான் நிறைய எடுக்க மாட்டேன் அப்படின்றது தெரியும். அந்த காசை வந்து மிச்சம் பிடிச்சி அந்த காசில் வந்து இது வாங்கினது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும். இந்த கம்பலும் வந்து ஹேங்கிங் டிசைன் மாதிரி ஜிமிக்கி மாதிரி தான். ஸோ ரொம்பவே வந்து நல்லா வீட்டு யூஸ்க்கு நல்லா வந்து போட்டு அடிச்சிட்டேன். அப்பையும் வந்து அப்படியே தான் இருக்குது, புதுசு மாதிரி தான் இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை பவுன்லலாம் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து இது ரொம்ப க்யூட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல். நல்லா இருக்கான்னு வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீபாவளி ஃபண்டு போட்டு இந்த கம்பல் வந்து வாங்கினேன். ஸோ நான் ஏன் வந்து கம்பல் வந்து சேர்க்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சாறு செட்டு கம்பல் வேணும் மாற்றி போடுறதுக்கு வீட்டு யூஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சின்ன சின்ன நகையை வந்து டக்கு டக்குன்னு பிளான் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து தீபாவளி ஃபண்டு கட்டுவாங்க இல்லைங்களா, அதில் வந்து அப்போ ஒரு லேட்டஸ்ட் டிசைனாக வந்து இது வந்து வந்திருந்தது. இது வந்து அரை பவுனு, ஒரு பவுனில் கூட இருக்குது. ஆனால் வந்து எனக்கு வீட்டு யூஸ்க்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி வீட்டு யூஸ்க்குன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த கம்பலை வந்து எடுத்தேன். ஸோ நல்லா இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து யார்கிட்டலாம் இருக்குது அப்படின்னும் எனக்கு கமெண்ட் செஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மயில் மாதிரியும் சொல்லலாம், இல்லை பூ மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த இடம் இந்த இடம் வந்து என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. இந்த இந்த சைடில் இருக்கு இல்லையா, இது வந்து மலபார் மலபாரில் வந்து வாங்கினேன். ஸோ இதுவும் வந்து ஒரு கிரெடிட் கார்டை வந்து கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து இந்த கம்பல் வந்து நான் வாங்கினேன். சரிங்களா? கிரெடிட் கார்டில் எடுத்துட்டு திடீர்னு சடனாக பிளானே இல்லாமல் அப்படியே போய் வாங்கினது தான். இதுவும் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு வருஷம் இருக்குங்க இந்த கம்பல். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பல் கண்டிப்பாக வந்து சொல்லி ஆகணும். இது வந்து செகண்ட் ஹேண்ட் கம்பல் தான். ஸோ இதுவும் வந்து வீட்டு யூஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். அரை பவுன் அரை பவுன் கம்பல். இது ஹார்டின் ஷேப்பில் யூனிக்காக வந்து இருந்தது. அதனால தான் வந்து இந்த கம்பல் வந்து சூஸ் பண்ணேன். இது இல்லாமல் ஒரு ஹேங்கிங் ஜிமிக்கியும் இருக்குது. ஸோ அதுவும் வந்து ரீசண்டாக வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் மாடல். இதுக்கு ரொம்ப பர்சன்டேஜ் வந்து அதிகமாக வந்து போட்டிருந்தாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் எடுத்தேன். சரிங்களா? டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட சொன்னால் லேட்டஸ்ட்டு டிசைன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுவும் வந்து சும்மா கொஞ்சம் சின்ன சின்ன அக்கேஷனுக்கு வீட்டு பக்கத்தில் சிம்பிளாக விசேஷம்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. இதுவும் இன்னொரு ஜிமிக்கும் இருக்குது. அது கூட ஒரு செயின் போட்டு ஆப்டாக வந்து மேட்ச் பண்ணிப்பேன். ஸோ இதெல்லாம் இல்லாமல் ஒரு வந்து ஒரு மூணு மோதிரம் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே எப்போவுமே வந்து கையில் தான் வந்து போட்டிருப்பேன். ஸோ அடுத்தது வந்து இது ஒரு மோதிரம். ரைட் ஹேண்டில் வந்து இது போட்டிருக்கேன், லெஃப்டில் வந்து இது ரெண்டுமே வந்து போட்டிருக்கேன். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சடனாக வந்து எடுத்தது தான். ஸோ இது ரெண்டுமே வந்து பாப்பாவுக்கு ஒன்று எடுத்தோம். அதுக்கப்புறமா இது வந்து பாப்பாவுக்கு வந்து பியூபர்ட்டி அப்போ எங்கள் மாமியார் வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஸோ இந்த டிசைனில். ஸோ அவங்க அவளுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து அலோடு இல்லை அப்படின்றதுனால நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதை தவிர பெரிய ரிங்கெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து வச்சு நம்ம இந்த மாதிரி வாங்கலாம். ஸோ இது இது வந்து போதும். இதே வந்து எத்தனை செட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, அப்புறம் போட்டிருக்கிறதோட சேர்த்து எட்டு. இதில் ரெண்டு வந்து பசங்க வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ மற்றபடி வந்து மற்றதெல்லாமே வந்து யூஸ் பண்ணிப்பேன். அடுத்த வீடியோவில் பெரிய கம்பல்லாம் வந்து பார்க்கலாம். இப்போது வந்து என்கிட்ட என்ன இருக்குது அப்படின்றது ஆல்ரெடி வந்து ரெண்டு செட்டு கம்பல் வந்து பெரிய கம்பல் வந்து ஜுவல் லோனுக்கு வந்து வச்சுட்டேன். ஸோ அதை தவிர வந்து ஒரு நாலு செட்டு தான் இருக்கும். நான் அவங்க கூட அதை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.